எனதருமை துலாம் ராசி துலாம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை இதுவரையில் கடினமாக இருந்த வாழ்க்கையில் கிடைத்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது பல்வேறு வகையான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வித்திடும் வகையில் அமைகிறது. பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் பல கிரகநிலைகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஞானகாரகன் மோட்சகாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவை தவிர மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு நன்மைகளை தரக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த வார காலகட்டத்தில் மிகவலுவாக பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிகவலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிகவலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளின் அமைப்பு அமைந்திருக்கின்ற காரணத்தினால் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் குருபகவான் மிகவலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எதிர்பார்ப்புகளை அதிக விரைவாக பூர்த்தி செய்யக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்களில் தடைகளை சந்திக்காமல் வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. உங்களுக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது நல்லபல வளர்ச்சிகளுக்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவேதான் நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த குருபகவான் சனிபகவான் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வார காலம் பல்வேறு வகையில் முன்னேற்ற வாய்ப்புகளையும் ராஜயோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சனி பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். பஞ்சமஸ்தானத்திற்கு சூரியன் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. சுகம்ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாய் சஞ்சரிக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகைகளில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கும். சுப விரயங்கள் அதிகரிக்கலாம். ஏனெனில் கேது ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயராசியில் இருக்கிறார். மனோகாரகனான சந்திர பகவான் நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை தேடித்தரக்கூடிய வலுவான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இந்த வார காலகட்டத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்தின் மற்றும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு நான்காமிடமாகிய சுகம்ஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லையென்றாலும் உச்சம் பெற்று இருப்பதால் கண்டிப்பாக அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவர் தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து பதினொன்று போன்ற இடங்களை பார்க்கிறார். இது பல்வேறு வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கிறது. லாபஸ்தானத்தை செவ்வாய் பார்ப்பதால் துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் காரிய வெற்றிகளும் தொழில் ரீதியாக நல்ல லாபங்களும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை செவ்வாய் உறுதி செய்கிறார்.
மேலும் குடும்ப ரீதியாக முன்னேற்றமான பல வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிறது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான வாய்ப்புகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் செவ்வாய் உங்களுக்கு உறுதி செய்து கொடுக்கிறார். எனவே வாழ்க்கை நிலையில் கண்டிப்பாக உயர்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. பணவரவுகள் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமையும். உதரி வருமானங்கள் உங்களை மகிழ்விக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. வாழ்க்கை துணையின் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் அனுகூலமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் புதிய வேலைகள், வெளிநாட்டு வேலைகள் என அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள துலாம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வங்களின் வழிபாட்டை மேற்கொள்ளுதல் சிறப்பு. இவ்வாறாக வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.